சே, பிரியாணி பண்ற டைம்ல இப்படி ஆகி போச்சே அம்மாக்கு.
இல்ல இல்ல, பிரியாணி பண்ற டைம் இல்ல, நம்ம புயல்ல வந்து பிரியாணி பண்றோம்.
ஆமா, டிக்குவா புயல். என்ன புயல் லலிதா?
டிக்குவா புயல்.
டிக்குவா புயல்ல மாட்டின்னு.
பா.
நானா
ஹலோ ஹலோ பாய்.
கோழி கால் ரெடி.
சாப்பாடு போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பரா இருக்கும்.
கொத்தமல்லி போட்டு இறக்கலாம்.
சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பிரியாணி வேணுமா ஆர்டர் பண்ணுன்ற நீ. ரெடி ஆயிடுச்சு.
நீ என்ன கமல்? சரி நானா, நீ ஆசைப்பட்ட மாதிரி பிரியாணி வாங்கி செஞ்சாச்சு. Okay, happy. அவ என்னப்பா என்ன பண்ற?
கோழிக்கால்பா கோழிக்கால் கோழிக்கால்
கோழிக்காலா? கோழிக்காலா? நானா உனக்கு கோழிக்கால் பிடிக்கும்?
ம் புளிக்கும்
பிடிக்குமா? ஓகே, ரொம்ப பிடிக்குமா?
புளிக்கும் தத்து வந்து தத்து வந்து தத்
எங்க வருது ரத்தம்? அது ரத்தம் உனக்கு தெரியுமா தங்கம்?
ம்
ம்,
ஆட்டுக்கால் தத்து வந்துவா.
இது ஆட்டுக்கால் இல்லை தங்கம்,
கோழிக்கால் கோழிக்கால்.
கோழிக்கால் தத்து வந்துவா.
கோழிக்கால்.
ஆ கோழிக்கால் தத்து வந்துவா.
கோழிக்காலில் ரத்தம் வருதா? ஐயோ பாவமா.
பாமா.
சரி, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய் பிஐசி போடா.
ஹாய்.
ஐயோ பிரியாணி செய்வா. நானா இன்னைக்கு பிரியாணியா நம்ம வீட்டில்?
பிஐசி
இன்னைக்கு என்ன நம்ம வீட்டில் பிரியாணியா?
பிச்சை.
யார் செய்ய போகிறது?
தாத்தா.
தாத்தாவா? ம் சரி, சூப்பர்.
தாத்தா போட்டு.
ஆயா ஆயா.
ஆ ஆயாவா?
ஆயா ஆயா.
நான் நீ செ நீ செய்கிறியா?
ஆஹா தாத்தா. ம்.
நீ செய்கிறியா பிரியாணி?
ம்.
ஆ ஓகே.
ஆமா. அப்பா வாய்த்தது.
அப்பா எங்க குத்துதா? சரி, இங்கே பாரு, இங்கே பாரு, அப்பா பாரு. அம்மா எங்க?
அம்மா தூயினா.
தூயினுக்குதா? தூயினா இருக்கு. ஏன்?
பால் சுச்சியோ.
ஆ பால் குச்சினுக்குதா?
பால் சுச்சி.
சரி. லலி
என்னண்ணா
என்ன பண்ற?
ஏதோ புயல் இருக்குதுன்றாங்க.
டிக்குவா புயல், டிக்குவா புயல் வந்துன்னு இருக்குது.
ம்
ஒரே காற்று தான் அடிக்குது, செம்ம காற்று. நான் லலியே, நீ வந்து உக்காந்து செஞ்சுன்னு இருப்ப, இப்போ வேடிக்கை பார்க்குற இடத்துல உக்காந்துக்கிற.
என்னண்ணா
அப்புறம் எல்லாரும் கேட்டுன்னு இருக்காங்க, லலிதா எத்தனை மாசம்னு கேட்டுன்னு இருக்காங்க. ஆ
சொல்லலாம்,
சொல்ல, எப்போ சொல்ல போற?
சீக்கிரமா சொல்லிடலாம். சொல்றேன், இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு சொல்றேன்.
ஆ ஸ்கேனுக்கு போயிட்டு வந்து சொல்கிறோம்.
அதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஸ்கேன் போயிட்டு பார்த்துட்டு வந்து சொல்லிடலாம்.
ஆமாம்,
ஏன்னா இப்பதானே வந்து டெஸ்ட்டே பார்த்துருக்கோம், டெஸ்ட் பண்ணி.
எல்லாரும் ரொம்ப சந்தோஷம் லலிதா.
ஆ
ஆனால் கால் பண்ண முடியல, ஏன்னா ஈஸி பண்ணல நான் ஃபோனில்,
அப்படி
ஆயா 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 ஆயா.
அதனால தான் ஃபோன் வரல. என்னது நானா?
சிஐ சிஐ.
பிரியாணியா?
ஸ்ரீவாணியா
கமல் எண்ணெய் ஊற்றிக்கிறோம்பா.
ஸ்ரீவாணியா? ஆ காலுங்க, கோழி கால் செய்ய எண்ணெய் ஊற்றிக்கிறாங்க.
அம்மா யாருன்னா
கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஆ
வெங்காயம்
ஆ ஆ வெங்காயம் போட்டுக்கலாம்.
ஐயோ இங்க பாருங்க, கம்பல் வெங்காயம் போட்டு. லலிதா என்னடி இங்க பாரு பேர் சொல்லுங்கிறா.
கமலு வெங்காயம் போட்டுக்கலான்றான். என்ன இப்போ கமலு வெங்காயம் போட்டுக்கலான்றான்.
கம் பத்தியா லலிதா, மாங்காய் செடி பத்தியாங்க ஹைட்டா வந்திருக்கு.
என்ன நல்லா ஹைட்டா சொல்லிட்டு.
அப்புறம் நானா செடி நானா அது என்ன செடி? மாங்காய் செடி.
தக்காளி போட்டுக்கிறோம்பா.
தக்காளி,
போட்டுக்கிறோம்பா.
இஞ்சி பூண்டு,
இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம்.
கல் உப்பு கொஞ்சோண்டுங்க தேவையான,
கல் உப்பு, மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். தாளிக்கப்பா.
கால்.
கோழிக்கால் ஆ போட்டுக்கலாங்க.
கோழிக்கால்.
என்னம்மா செஞ்ச லலிதாக்கு?
என்ன நைனா? லலிதாக்கா இன்னைக்கு காத்தால வந்து தோசை சுட்டுட்டு தேங்காய் சட்னி அரைச்சி கொடுத்தேன், சாப்பிட்டா.
ம் ஆ ஆ ம்
கஞ்சி என்னது கேவுரு மாவு கஞ்சி காய்ச்சி கொடுத்தேன், குடிச்சா.
ஓகே. ம்
இப்போ மத்தியானத்துக்கு வந்து லஞ்சு செய்யணும், செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ம் ஓகே.
அப்புறம் பிரியாணி செய்யணும்.
ம் இதெல்லாம் லலிதாக்கா?
ஆ எல்லாருக்குமே தான் சாக்கு லலிதாக்கு.
நம்மளுக்கு
ஆ சாப்பிட்றது எங்கே சாப்பிட்றா பாவம், அவ எங்கே சாப்பிட்றா, அவ்வளோதான், அதுக்கு மேலே சாப்பிட மாட்டேன்.
ஒரு வாய் ரெண்டு வாய் தாங்க. எங்கம்மா ஸ்ரீவாணி காணோம்?
போயிட்டா.
இந்த மசாலாலாம் யார்? ஆ இந்தடா வந்தார வந்தா.
சூடா இருக்கா? ஓகேவா ஸ்ரீவாணி?
சரி ஆ போதும் போதும், அப்படியே இருக்கு அப்படியே. இப்படி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம் ஊத்துப்பா.
ஆ.
கோழிக்கால் ரெடி.
கோழி கால் ரெடி.
ம் சூப்பர். கிரேவி மாதிரி ஆயிடுச்சு அப்படியே.
ஆ, இப்போ கொத்தமல்லி போட்டு
இதில் அப்படியே சாப்பாடு போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கொத்தமல்லி போட்டு இறக்கலாம்.
ஓகே. என்னம்மா? வா.
சமையல் மாஸ்டர்னு காட்டுறாரு.
ஓகே, கோழி கால் ரெடி.
ஓகேப்பா.
ஆ, கிராமத்து சமையல் மாதிரி ஆகிப்போச்சு.
கிராமத்து சமையல் தான் இது.
ஆஹா,
Lalitha என்னடி கேட்டுனுக்குறா?
பிரியாணி வேணுமா அவளுக்கு?
நானா இப்ப செய்யறாங்க நானா.
ஆர்டர் கொடுத்துருவோமா? சரி, பிரியாணி ஆர்டர் கொடுத்துரு.
ஆ நான் பிரியாணி ஆர்டர் பண்றேன். அந்த தாத்தா போயிருக்காரு, பிரியாணி செய்யலாம். வாய்க்கு ருசியா இருக்குதா இல்லையா? ருசியா செஞ்சாலும் உனக்கு பிடிக்காது. ஆ
நல்லாதான் இருக்கு.
ஏதோ கொஞ்சமா தொட்டுன்னு தொட்டுன்னு சாப்பிடல. வாந்தி
அவ சாப்பிடவே மாட்டேன்றாடா. இப்போ அதை வச்சு ஒரு வாய் ரெண்டு வாய் வச்சுட்டு வச்சுட்டு போறா பாரு.
வாந்தியே வாந்தி வாந்தி வாந்தி.
அப்புறமா கொண்டு தரேன்.
ம்.
கோவம் பண்ணு போயிட்டா லலிதா, கோவம் பண்ணு போயிட்டா, கோவம் பண்ணு போயிட்டாடி.
இதோ போயிட்டு வரேன்.
வாங்க வா சீக்கிரம், நீங்களும் கூப்பிடவே இல்லையே, வாங்க சாப்பிடுவான்ட்டு. ஆ
என்னையே யாருன்னா கூப்பிடுவாங்களான்னு காத்துனுக்கிறேன். ஏதோ ஒரு புளி சாதம், ஒரு லெமன் சாதம், ஒரு மாங்காய் சாதம்.
ஏய் அதெல்லாம் சாப்பிட்டுன்னு தான் இருக்கிற, அதுவே சாப்பிட்டா எப்படி நீயே சொல்லு. ஆ லலியா, அதுவே சாப்பிட்டேன்னு இருந்தா எப்படி?
ம்.
லெமன் சாதம் புளி சாதமே இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாதான் பாப்பாக்கும் குழந்தைக்கும் நல்லது.
ஒரு நாலு பேர் செஞ்சு கொடுத்தா ஒரு நாலு பேர் செஞ்சு கொடுத்தாதான் அது வாய்க்கு ருசியா இருக்கும். ஒரே ஆள் கையில செஞ்சா நல்லா இருக்காது.
பாரேன், நாம பரிமாறணுங்கிற இந்த கால் போட்டுக்கோ அந்த கால் போட்டுக்கோன்னுங்கிற.
என்ன நைனா? ஆ சரி வருகுதா பாரு.
ஆ போதும் போதும் போதும்.
வா, நீ சாப்பிடலையா?
சாப்பிட்றேன் நைனா.
ம், அவாடா. என்ன வா சீ பாப்பா வா.
படாது விட்டு பட்டும் படாது விட்டு குழந்தைக்கு காரமா இருக்கும்.
காரம் இல்லை,
இருக்கும் குழந்தைல்ல.
கொஞ்சம் போகலான்னு பார்த்தேன், நீ தான் வேணான்ட்டேன். ஆ, எப்படி சொல்லுண்ணா, எப்படி சொல்லு?
ஏய் எப்படி இருக்குது சொல்லு.
சூப்பர் சூப்பர்.
சூப்பரா இருக்கான்.
இந்த நான் உனக்கு தான் வீட்ல எவ்வளோ விட்டுருவாரு.
Nama apa?
என்ன அப்பாவுக்கு தனியா, அப்பாவுக்கு தனியா.
ஐயோ அப்பாக்கு தண்ணியா?
Apa?
நானா?
Halo, halo, bye. Halo, bye.
எல்லாம் எப்படி இருக்கீங்க?
Bikin tiga koi,
பாரு ஹலோ ஃப்ரெண்ட்ஸு எப்படி இருக்கு?
ஐ சிக்கன் கோழியா?
tiga koi, tiga koi,
என்ன கோழி? தீவானி கோழி. சரி, ஒரு பாட்டு பாடு.
tiga koi. Iya, baba.
Biryani செய்ய போறீங்களா தங்கம்? ஓகே.
எப்பா அப்போத்துலேருந்து பிரியாணி வேணும் ஆர்டர் பண்ணுன்றாடா.
இந்தா இந்தா இந்தா, ஓகே, இதில் நில்லு.
ஆர்டர் பண்ணு
ஆ, அவ்வளோதான்.
ஆர்டர் பண்ணு ஆன்றா நைனா.
ஆ, நில்லு.
ஆ ஆர்டர் பண்ணு அவ்வளோ சொல்றாடா.
ஆர்டர் பண்ணு ஆர்டர் பண்ணு. ஆ
ஆர்டர் பண்ணு.
ஆ நல்லா காஞ்சி போச்சுப்பா.
வெங்காயம் போட்டுக்கிறேன்பா.
ஆ போட்டு வெங்காயம் போடுப்பா.
நானா யாரு? அம்மாவா? சரி இங்க வா,
வாங்கி தரேன், நான் வாங்கி தரேன், நான் வாங்கி தரேன்.
தக்காளி.
மாடல் மாடலா அடிக்கிறார் அப்பா.
லலிய என்ன பண்ற?
ஆ மாங்காய் தோல் சீவுறேன். சின்னதாக இருக்குதுல்ல, அதனால தோல் சீவிட்டு.
ஆ ஸ்ரீவாணி அந்த பேர் சொல்ல சொல்ல.
மாக்காய்.
மாங்காய்,
மாம்பழம் அங்கே அப்பா பார்த்து சொல்லு.
மாமரம். மாமரம்.
மாம்பழம்.
வாழைப்பழம், தீவானி பழம்.
மாப்பழம். கீரை பழம்.
ஏய் என்னடா நீ
போதும் ஒன்று.
ஆ ரெடி ஆயிடுச்சுமா, தம்மு போட்டுடலாம்.
தாத்தையா.
இதோ பாருடா பிரியாணி கேட்டல.
லலியா, என்ன லலியா நோ சொல்லுங்கிறாங்க.
தைக்கையா.
ஆ போட்டுடலாமா?
தைக்கையா.
நீ கேட்டலடி என் தங்கம்.
அடா அடா அடா.
அதான் போட்டுறேன் நைனா.
ஆ நல்லா சுற்றி உதிரியாக இருக்கணும் அப்படியே.
நம்ம தம் போட்டாச்சா நானா?
தம் போட்டாச்சு நைனா,
தம் போட்டாச்சா நானா?
போட்டாச்சுன்னு சொல்லு. லைக் பண்ணுங்க சொல்லு,
ஓகே.
ஏக்கு சார் கம்மல் தட்டு வேணும்.
ஷேர் பண்ண சொல்லு, கமெண்ட்ஸ் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
நீ என்ன சாப்பிட்டுங்கிற
அவ முக்கியமான சாப்பிட்டுக்கிறான்.
லலிய? நீ என்ன சாப்பிட்டுங்கிற
கழுத்து கரெக்டாக குட்டி சோறு மாங்காய் சார். கொஞ்சம் எடுமா எடுமா தள்ளுமா.
ஆ ஆ
லலிய?
ஆ
தக்காளி, வெங்காயம், எண்ணெய் கிண்ணெய் எல்லாம் போட்டது அவங்க ஃபினிஷிங் டச்.
ஆ மூடிடுங்க மூடிடுங்க மூடிடுங்க.
என்னாச்சு?
காத்து உசு உசுன்னு அச்சுன்னு இருக்குல்ல, அது
காத்து அடிக்குது நைனா, தூசெல்லாம் அதில் விழுந்துரும்ட்டு.
அதுக்குள்ள ஊத்திடலான்னு பார்த்தேன் நெய் இல்ல, இதுலயே வந்து பட்டுட்டு இருக்குது தூசு. ஐயோ
ஐயோ பிரியாணி பண்ற டைம்ல இப்படி ஆகி போச்சு அம்மாக்கு.
இல்ல இல்ல பிரியாணி பண்ற டைம்ல நம்ம புயல்ல வந்து பிரியாணி பண்றோம்.
ஆமா, டிக்குவா புயல். என்ன புயல் Lalitha?
கிக்குவா புயல்.
டிக்குவா புயல்ல மாட்டின்னு. நம்ம ரெடி ஆயிடுச்சுல?
ஆ ரெடி ஆயிடுச்சுப்பா. ஆ இதுப்பா.
சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க பிரியாணி. பிரியாணி தங்கம்,
ஆமா.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு தங்கம். உனக்கு தான் பிரியாணி.
와, தக்காளிக்கு வயலுக்கு
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதோ.
அடி பிடிக்கலம்மா, சூப்பராக இருக்கு.
ஆஹா, இதோ
ஆ ஓகேம்மா, ஓகேம்மா, சாப்பிட்டுடலாமா?
இதோப்பா. ஆ இதோப்பா.
வாவ் வாவ்
இந்த டிக்குவா புயல்ல நம்ம பிரியாணி சாப்பிட்றோம்.
வியயோனோ
பிரியாணி வேணுமா? ஆர்டர் பண்ணுன்ற நீ பிரியாணியை. ஐயோ எக்ஸசைஸ் பண்ணுறிய? அடட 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 அடட.
ஆ சூப்பர் சூப்பர்.
அயக்கோ அயக்கோ அயக்கோ
ஆ ஓகே ஓகே ஓகே.
அதான் போட்டுக்கிறாங்க நான் ஆயாக்கு.
போடுறேன் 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 போடுறேன்.
போடுறேன் போடுறேன்.
அங்கப்பா என்னண்ணா நீ நீ
பிரியாணியா ரெடி ஆயிடுச்சு பாரு.
நாகபே
என்ன கமல்? சரி நானா, நீ ஆசைப்பட்ட மாதிரி பிரியாணி வாங்கி செஞ்சாச்சு.
பிரியாணி okay.
Okay, Happy.
Happy
அவ ஒரு ரெண்டு மூணு நாளாக பிரியாணி வேணும் பிரியாணி வேணும் கேட்டுனே இருந்தாங்க.
ஆ
அதனால தான் இன்னைக்கு வந்து டிக்குவா புயல் இன்னைக்கு வேற போயிட்டுருக்கு. நம்ம இடத்துல வந்து பேஞ்சு பேஞ்சு விடுது.
இப்போ காத்துன்னு இருக்குது. காத்தால இருந்து போட்டு இருந்தது மதியம். இப்போ நம்ம வந்து ஆரம்பிச்சதுல இருந்து இல்ல. இப்போ நம்ம முடிச்ச பெருக்கு பிச்சு உதற போகுது.
ஆமாம் மழை.
அப்படி இருக்குது இப்போ.
சரி நானா பிரியாணி சாப்பிட்டு நானா.
மழை வருது பாரு.
தூர போட்டு நிக்குது நைனா.
சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா.
போட்டுன்னு இருக்கு. ஆமாம் சாப்பிட்டு நானா.
ஆமா, தூரம் வந்துச்சு. சாப்பிடு நைனா.
போய் காயாது
நல்லா இருக்காப்பா பிரியாணி?
செம்மையாகுது.
சூப்பர் நானா.
சூப்பர்.
ஆ ஓகேண்ணா. நீ சாப்பிட்டு ஒரு வாய். நீ சாப்பிடவே இல்லையே.
காரம் உப்பு எல்லாமே சரியா இருக்குது.
ம் ஓகேம்மா ஓகேம்மா.
சூப்பரா இருக்குது.
நானா நீ சாப்பிட்ணா.
ஆ சொல்லு, எப்படி இருக்குதுன்னு சொல்லு.
ஆ வெரி குட். எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? ஓகேடி தங்கம், ஓகே.
ஸ்ரீவாணி சொன்னா ஓகே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நானா நானா நம்ம
சொல்லு சொல்லு, அங்க பாரு. நம்ம வீடியோ பார்த்து லைக்
மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.
இது பத்து செச்சுமண்ணா
பண்ணுங்க,
ஆ ஓகே, thank you.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
செச்சுமண்ணா
வாங்க சாப்
செச்சுமண்ணா
ஆ லைக் வாங்க
ஆ வாங்க சாப்பிட்லான்னு சொல்லுங்கள்.
வாங்க சாப்பிட்லாம்.
சாப்பிடலாம்னு சொல்லுங்க.
வாபாசனா
ஆ வாங்க.
ஆ வாங்க சாப்பிட்லாம்.
ஆ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஏக்குண்ணா சாமண்ணா கொச்சுமண்ணா.
ஐயோ சரி நீங்கள் சாப்பிடுங்க.
பாய்.
பாய்.
வா நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.